ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஜோதிட ரீதியாக முருகப்பெருமானின் அருள் பெற்றவர்கள் அவரது அம்சங்களுடன் தொடர்புடையவங்கள்னு சொல்லப்படுறது ஒரு ஐந்து முக்கியமான ராசிகள். இருந்தாலும் முழுமையான அம்சமாக பிறந்தவர்கள் அப்படின்னு எந்த ராசியையும் நம்ம சொல்ல முடியாது. மாறா சில ராசிகள் முருகப்பெருமானின் குணாதிசயங்களையும் அருளையும் சீக்கிரம் பெறும் தன்மையை கொண்டிருக்கும். அந்த ராசிகள் அவற்றின் சிறப்பம்சங்கள் ப இதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு செவ்வாய் கிரகம் அதிபதி. முருகப்பெருமான் போர்க்கடவுள். தைரியம், வீரம், தலைமை பண்பு, தீர்க்கமான முடிவெடுக்கும் ஆற்றல் இதற்கெல்லாம் அதிபதி. மேச ராசிக்காரர்கள் இயற்கையாகவே இந்த குணங்களை கொண்டிருக்கிறவங்க. இவங்க வேகமானவங்க, சுறுசுறுப்பானவங்க, சவால்களை எதிர்கொள்ள தயங்காதவங்க. முருகப்பெருமானின் போர் வீரம்ங்கிற அம்சம் மேச ராசிக்காரர்களோட ரொம்பவே ஒத்து போகும். இவங்க அநீதியை எதிர்த்து போராடவும் நீதியை நிலைநாட்டவும் ஆர்வம் காட்டுவாங்க. முருகப்பெருமானை வழிபடுறதுனால இவர்களின் தைரியம், தலைமைத்துவம் வலுப்பெற்று தடைகளை வெல்ல முடியும். இரண்டாவது கடகராசி. கடர கடகராசிக்கு சந்திரன் அதிபதி. கடகராசிக்காரர்கள் உணர்ச்சி பூர்வமானவங்க, அன்பானவங்க, மற்றவர்களை பாதுகாக்கும் குணம் கொண்டவங்க. தாய்மை உணர்வு இவங்களுக்கு அதிகம். முருகப்பெருமான் அன்னையின் சக்தியிலிருந்து பிறந்தவர். அன்னை பார்வதியின் அரவணைப்புல வளர்ந்தவர். கடக ராசிக்காரர்கள் இயற்கையாகவே பக்தியுடனும் தெய்வ நம்பிக்கையோடையும் இருப்பாங்க. முருகப்பெருமானின் கருணை பாதுகாப்பு அம்சம் இவங்களுக்கு பெரும் பலமாக இருக்கும். மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, நல்ல குழந்தை பேரு இதெல்லாம் முருக இதை வந்து முருகப்பெருமானை வழிபடுறது மூலயமா இவங்க பெறலாம். மூன்றாவதா விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு செவ்வாய் கிரகம் அதிபதி. மேசத்தை போலவே விருச்சக ராசிக்காரர்களும் தைரியமானவங்க. ஆனால் மேஷத்தை விட ஆழமானவங்க, தீர்க்கமானவங்க, ரகசியமானவங்க. இவங்க விடாமுயற்சியுடனும் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் வலிமையுடனும் இருப்பாங்க. முருகப்பெருமான் ஞானத்திற்கும் வலிமைக்கும் அதிபதி. விருச்சக ராசிக்காரர்களின் ஆழ்ந்த சிந்தனை, தடைகளை தகர்த்தெறியும் சக்தி இது முருகப்பெருமானின் அம்சங்களுடன் ஒத்துப்போகுது. எதிரிகளை வெல்லும் ஆற்றல், ஆன்மீக பலம் இதெல்லாம் முருகப்பெருமானை வழிபடுறதுனால இவங்க பெற முடியும். நான்காவது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குரு கிரகம் அதிபதி. தனுசு கா ராசிக்காரவங்க நீதி, தர்மம், அறிவு, ஆன்மீகம், நேர்மை இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க நல்ல ஆசிரியர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் இருப்பாங்க. முருகப்பெருமான் ஞான குருவா பிரம்மாவிற்கு ஓம் பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணவர். தனுசு ராசிக்காரர்களின் ஞானத்தை ஆன்மீக ஆர்வம் இதெல்லாம் முருகப்பெருமானின் ஞான அம்சத்துடன் பொருந்தும். முருகப்பெருமானை வழிபடுறதுனால கல்வி, அறிவு, நல்ல வழிகாட்டுதல், ஆன்மீக முன்னேற்றத்தை அடையலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் தனுசு ராசிக்கு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஐந்தாவது மகர ராசி. மகர ராசிக்கு சனி கிரகம் அதிபதி. மகர ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள், ஒழுக்கம் மிக்கவர்கள், விடாமுயற்சியோட இலக்கை அடையும் குணம் கொண்டவங்க, பொறுப்புணர்வு அதிகம் கொண்டவங்க. முருகப்பெருமான் தவ வலிமையும் விடாமுயற்சியையும் போதிக்கும் தெய்வம். மகர ராசிக்காரர்களின் உறுதியான குணம், கடின உழைப்பு இதெல்லாம் முருகனின் அம்சத்தோட ஒத்துப்போகும். சனியின் தாக்கத்தை குறைத்து விடாமுயற்சியோட இலக்குகளை அடைய முருகப்பெருமானை வழிபடுவது இவங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். இந்த ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுறதுனால தங்கள் வாழ்க்கையில சிறந்த முன்னேற்றத்தையும் முருகப்பெருமானின் அருளையும் எளிதில் பெறலாம். இது பொதுவான ஒரு ஜோதிட நம்பிக்கை. அனைவருமே முருகப்பெருமானோட அருளை பெற்றவர்கள் தான். இருந்தாலும் இந்த ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் கூடுதலான பலனை பெற்றவர்கள். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.